Hello friends, good morning. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் நேட்டிவ்லேருந்து சண்டே கிளம்பி பெங்களூர் ரிட்டர்ன் ஆனோம். அப்போ எடுத்தது தான். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒசூர் ரூட் வழியாக வந்தோம். ரொம்ப லாங் வேங்கிறதுனால வீட்டில் மருதாணி அடித்து வைக்க டைமே இல்லைங்க. அதனால் காரில் பாப்பாவும் தம்பி தூங்கினக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி கிட்டே இந்த காற்றாலை. இது வந்து நான் அதிகமாக இந்த சைடு தான் போகிறத பார்த்துருக்கேன். எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னுலாம் எனக்கு தெரியல, ஆனால் நிறைய இந்த வழியில் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தொப்பூர்கிட்ட மாதையன் மெஸ்ஸுன்னு ஒரு மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டோங்க. ஒரு 1 hour 1.5 hours மருதாணி வச்சுருப்பேன். அந்த ஹோட்டல்லே வந்து கழுவிட்டு இந்த அளவுக்கு தான் செவந்திருந்துச்சு. சாப்பிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் A to பியில் போய் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணிவிட்டு தம்பியும் பாப்பாவையும் கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்காக விளையாடுறதுக்கு கார்லேருந்து கீழே இறங்கி விட்டுருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி காஃபி இந்த மாதிரி லன்ச்சு இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பேக் சைடு அந்த ரெஸ்ட் ரூம்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. நம்ம இறங்கி நிற்கலாம், கார் பார்க் பண்ணி கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அந்த மாதிரி. அங்கே தான் தம்பியும் பாப்பா விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு நைட் 6:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எல்லாம் மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணுறது, cleaning ஒர்க் இந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஃப்ரிட்ஜெல்லாம் ஊருக்கு போனப்போ எல்லா திங்ஸ் எடுத்து உள்ளே வச்சுட்டு போனது. இங்கே பெங்களூரில் பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது. எப்போ மழை வருது என்னன்னே தெரில. நாங்கள் ஊருக்கு போன கேப்பில் நல்லா மழை பெஞ்சு இந்த சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறக்காக இந்த சிமெண்ட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தண்ணி வழிஞ்சு நம்ம கார்டனுக்குள்ளே ஃபுல்லாக வந்துருச்சுங்க. நிலத்துல இருந்த எல்லா செடியுமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் சரி சாமியே கும்பிடல, ஒரு 2-3 வீக்ஸ் ஆயிடுச்சு, சாமி கும்பிடலான்னு சொல்லி நல்லா சாமி ரூமையும் க்ளீன் பண்ணி நிம்மதியாக சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து நம்ம கார்டனில் நம்ம வந்தக்கப்புறம் பறித்தது பீக்கங்காய், கத்திரிக்காய் இவ்வளோ தாங்க இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. இனி மறுபடியும் எல்லாம் போடணும். நெக்ஸ்ட்டு ஊர்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்காக இந்த கருவேப்பிலை இந்த மாதிரியெல்லாம் போட்டு வடை தட்டி எடுத்து வந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்து பண்ணது தான். எந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்தோடனே நெக்ஸ்ட்டு ஒர்க் எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்டெல்லாம் வாஷ் பண்ணுறது தான். பாப்பாங்க வந்து இங்கே மழை பெய்யறதுனால அதிகமாக இந்த சுச்சு போயிட்டே இருப்பாங்க. அதனால் மேட்டெல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு ஒன் டே விட்டு ஒன் டே வாஷ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணி போடணும். துணி வாஷ் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு மேலே தாங்க, மாடியில் தான் இடம் இருக்குது. ஃபுல்லாக மொட்டை மாடி தான். ஒரு ரூம் மட்டும் வச்சுருக்காங்க ஓனர், அவங்க கெஸ்ட் ரூம் மாதிரி. நல்லா இருக்குங்க, வெயிலெல்லாம் எதுவும் தெரியல, நல்லா மோடம் போட்ட மாதிரி இருந்துச்சு. மாடியில் போய் பார்த்தோன்னா பக்கத்தில் இன்னும் எந்த பில்டிங்கும் ஆகலை. அதனால் எங்களுக்கு ஈவினிங் டைம் இந்த மாதிரி மாடிக்கு போனோம்னா நல்லா காற்றடிச்சு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
துணியெல்லாம் துவைச்சிட்டு அங்கேயே மேலேயே காய போட்டுட்டு வந்துடுவோம். கீழேலாம் தனியாக வாஷிங் ஏரியா இல்லை. நெக்ஸ்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னா புதினாலாம் விட்டுருந்துச்சு. எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி குடிப்பாங்க. புதினா, வெள்ளரிக்காய், இஞ்சி, சீரகமெல்லாம் போட்டு வச்சு அந்த தண்ணி குடிப்பாங்க. நார்மலாக தண்ணி குடிக்கலனாலும் இந்த தண்ணி குடித்தா ஓரளவுக்கு நல்லா தண்ணி குடித்த மாதிரியாச்சும் இருக்கும்னு நினச்சிட்டு டெய்லி ஒன்று ஒன்று போட்டு குடிப்பாங்க. இன்றைக்கி வந்து புதினா, லெமன், அப்புறம் வெள்ளரிக்காய், இஞ்சி, கொஞ்சமாக சீரகம் போட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் வச்சு ஊற்றி குடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்த விலாக். பாப்பா தம்பி தூங்குற டைமில் காலையிலேருந்து அவங்க களைச்சி போட்டதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு லன்ச் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டு பேரும் எங்கே சைலண்ட்டாக தூங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ரூமில். கண்டிப்பாக மத்தியான டைமில் ஒரு 1 hour தூங்குவாங்க. ஆள் மாற்றி தூங்குனா நமக்கு கஷ்டம். ரெண்டு பேரும் ஒரே டைமில் தூங்கிட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒர்க் ஆன மாதிரி இருக்கும். இவங்க ரெண்டு பேர் தூங்குறதுனால இன்றைக்கி எங்களுக்கு லன்ச் ஒர்க்லாம் சீக்கிரமாகிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் லன்ச்சு. பாசிப்பருப்பு குழம்பு, நேற்று வச்ச ரசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்துச்சு, அதனால் வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் கொஞ்சமாக சாப்பாடு சூடாக வச்சுட்டோம். கொஞ்சம் கொத்தமல்லி துவையல் அரைக்கலான்னு சொல்லி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. Thank you.